أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وسلمت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد. لي خمسة أطفي بها حر الوباء الحاطمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله وبعد. وأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்தோர்களே, ஆஷிகீன்களே, முரீதீன்களே, முஹிப்பீன்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய பேரருளால் பெருங்கருணையினால் நம் அனைவரையும் அவனை அறிந்த ஆரிபீன்களின் கூட்டத்தில் ஆக்கி வைத்தருள்வானாக. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உள்ளால் உள்ளபடி நேசிக்கக்கூடிய உண்மையான ஆஷிகீன்களிலே அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தருள்வானாக. ஆமீன்.
அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு புனித முஹர்ரம் மாதம் ஆஷூராவுடைய நாளிலே நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம், குழுமி இருக்கிறோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த முபாரக்கான நாளின் பரக்கத்தை கொண்டு நம்முடைய ஹாஜத்துகளை, நாட்ட தேட்டங்களை அல்லாஹ் நிறைவேற்றி வைத்தல்வானாக. ஆமீன். நோய் நொடி இல்லாத பெருவாழ்வு வாழச் செய்தல்வானாக. கடன் இல்லாமல் கொடுக்கல் வாங்கலிலே பரிசுத்தமானவர்களாக, அல்லாஹினுடைய கடமைகளிலும் அடியார்களின் கடமைகளிலும் எந்த குறையும் வைக்காதவர்களாக அல்லாஹ் நம்மை பரிபூரண தன்மையோடு வாழச் செய்தல்வானாக. ஆமீன். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, ஆஷூராவுடைய நாளுக்கும் கர்பலாவுக்கும் என்ன தொடர்பு? ஆஷூரா நாள், அதிலே அல்லாஹ் பல நபிமார்களுக்கு சிறப்புகளை வழங்கினான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வெற்றியை வழங்கினான். பிர்அவ்னை மூழ்கடித்தான். அதனாலே நபிநாயகம் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிற விதத்திலே நோன்பு வைக்குமாறு சொன்னார்கள். யகூதிகள் நோன்பு வைத்தார்கள். நீங்களே நோன்பு வைக்கிறீர்கள் என்றால் நஹனு அஹக்கு பி மூசா மின்கும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உங்களை விட நாங்கள் தான் மிகவும் அருகையானவர்கள், நெருங்கியவர்கள் என்று சொல்லி, லைன் பகீது லஅசூமன்ன தாசிஅ, அடுத்த ஆண்டு நான் ஹயாத்தாக இருந்தால் ஒன்பதாவது நாளிலும் நோன்பு வைப்பேன் என்றார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹாலிஃபுல் யஹூத், யகூதிகளுக்கு மாற்றம் செய்யுங்கள். அவர்கள் ஆஷூராவுடைய நாளிலே முஹர்ரம் மாதம் பத்தாம் நாளிலே நோன்பு வைக்கிறார்கள். நீங்கள் ஒரு நாள் முன்னரோ ஒரு நாள் பின்னரோ நோன்பு வையுங்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி முஸ்லிம் ஷரீஃபிலே இடம்பெற்றிருக்கிறது. எனவே ஆஷூரா என்பது நபிமார்களோடு சம்பந்தப்பட்டது. அதற்கும் ஹிஜ்ரி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த கர்பலாவிலே இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது போல இன்றைக்கு சில மக்கள் பேசிக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. ஆஷூராவுக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை. ஆஷூரா என்றால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைக்க வேண்டியதுதான், மற்ற நபிமார்களுக்கு இறைவன் செய்ததை நினைக்க வேண்டியதுதான். அதனாலே ஆஷூராவுக்கும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய யதார்த்தமாக நடந்துவிட்ட அந்த ஷஹாதத்திற்கும் தொடர்பு இல்லை என்பது போன்ற ஒரு தவறான துர்பிரச்சாரம் மக்களுக்கு மத்தியிலே பேசப்பட்டு கொண்டு வருவதை பார்க்கிறோம். நாம என்ன சொல்றோம்னா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்தது மதீனாவுக்கு வந்ததுக்கு பிறகு மட்டுமல்ல, மக்காவில் இருந்த காலத்திலேயே நோன்பு வைத்தார்கள். மக்காவில் இருக்கும் போதே ஆஷூராவுடைய நாளிலே நோன்பு வைத்தார்கள். எதுவரையிலே என்றால் மதீனாவிற்கு வந்து மதீனா ஷரீஃபிற்கு வந்ததற்கு பிறகுதான் ஹிஜ்ரி இரண்டிலே ரமலான் மாதத்தின் நோன்பு கடமையாக்கப்படுகிறது. அப்படி நோன்பு கடமையாக்கப்பட்ட ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கு பிறகு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷூராவுடைய நாளில் விரும்பியவர்கள் நோன்பு நோக்கட்டும், விரும்பியவர்கள் விட்டுவிடட்டும் என்று சொன்னார்கள். எனவே மக்கா வாழ்க்கையிலேயே நோன்பு இருக்கிறது, ஆஷூராவுடைய நாளிலே நோன்பு. சிலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஹிஜ்ரி அறுபதிலே அறுபத்தி ஒன்றிலே தானே ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஷஹாதத்து நடந்தது, அதற்கும் இதற்கும் தொடர்பு இல்லை என்று. ஹதீதுகளின் ஒளியில் ஹதீது கிதாபுகளை விரிய விரித்து வைத்துவிட்டு அமர்ந்தால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷூராவுடைய நாளில் செய்தியா செய்தா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய திருப்பேரர் ஷஹீதாக்கப்படுவார்கள் என்கிற செய்தியை தன்னுடைய ஜீவிதத்திலேயே ஒன்றுக்கு பல முறை அறிவித்து விட்டார்கள். அதனால அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு தான் நடந்தது, ஹிஜ்ரி அறுபத்தி ஒன்றுல தான் நடந்தது, அதனால தொடர்பு இல்லை என்றில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் போதே ஜீவிதத்திலேயே ஆஷூராவுடைய நாளிலே கர்பலாவிலே இப்படி நடக்கும் என்று செய்தி அறிவித்து விட்டார்கள். இடத்தை சொன்னார்கள், நாளை சொல்லவில்லை. ஆஷூராவுடைய நாள் என்று நாளை சொன்னதாக ஹதீஸிலே இல்லை. இடம் எது என்று சொன்னார்கள், எங்கே வைத்து நடக்கும் என்று சொன்னார்கள். எங்கே நடக்கும் என்று சொல்லும் போது எப்போது நடக்கும் என்பது தெரியாமல் போய்விடுமா என்ன?
எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எது தெரியாது? அவர்களுக்கு எது தெரியாது? அதனாலே அவர்களுக்கு அல்லாஹ் அனைத்தையும் அறிவித்துக் கொடுத்திருந்தான். சையதுனா உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு கனவு கண்டார்கள். அந்த கனவை எப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்வது என்று ரொம்ப யோசித்துக் கொண்டிருந்தார். ரொம்ப பம்மி பயமா இருந்தாங்க. ஒரு கட்டத்துல சொல்லிட்டாங்க, யார் சொல்லலாம், நான் ஒரு கனவு ஒண்ணு கண்டேன், அது உங்க சம்பந்தப்பட்ட கனவு, ஆனால் அது நல்ல கனவாக எனக்கு தெரியவில்லை, சொல்லுங்கிறாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏனென்றால் என்ன கனவு கண்டார்கள் என்பதை அவர்களிடத்திலே சொன்னால் அவர்கள் தானே விளக்கம் சொல்ல வேண்டும், சொல்லுங்கிறாங்க. பொதுவா கனவுடைய விஷயத்துல நல்ல கனவு கண்டால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நல்ல கனவு கண்டால் உங்களுக்கு பிரியமானவர்களிடத்திலே சொல்லுங்கள், உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள், உங்கள் மீது அன்பு வைத்தவர்களிடத்திலே சொல்லுங்கள். கெட்ட கனவு கண்டா யாரிடமும் சொல்லாதீர்கள் என்றார்கள். நல்ல கனவு கண்டா கூட எல்லாரிடமும் சொல்லக்கூடாது. லா தகுசு ருயாக்க அலா இஹ்வதிக். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கனவு கண்டார்களே, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்கள்? உங்க சகோதரர்களிடத்திலே சொல்லாதீர்கள் என்றார்கள். நாம கனவுல நல்லா இருக்கிறது கூட பல பேருக்கு பிடிக்காது. புரியுதா உங்களுக்கு? அதாவது நாம கனவிலே ஒரு நல்லதை பார்த்தால் கூட பல பேருக்கு பிடிக்காது. நம்ம கனவுல நல்லா இருந்தா கூட பிடிக்காது. அதனால நீங்க நல்ல கனவு கண்டா உங்களுக்கு விருப்பமானவங்கள்ட்ட சொல்லுங்க, எல்லாரிடமும் சொல்லாதீர்கள். கெட்ட கனவா இருந்தா யார்ட்டுமே சொல்லாதீங்க நாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்ல வேண்டும். சொன்னால் தானே விளக்கம் சொல்வார்கள். எப்போதுமே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வழமை, ஃபஜ்ர் தொழுகையை முடித்ததற்கு பிறகு மக்களை பார்த்து திரும்பி அமர்ந்திருப்பார்கள். யாராவது கனவு கண்டீர்களா என்று கேட்பார்கள். யாராவது கனவு அந்த இரவு கடந்த இரவு கனவு கண்டால் கனவை சொல்வார்கள், விளக்கம் சொல்வார்கள். அதாவது பகிரங்கமாக சொல்லப்படக்கூடிய விஷயமாக இருந்தால் சொல்வார்கள், கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொல்வாங்க. ஏனென்றால் அவர்கள் தானே அத்துணைக்கும் விளக்கம் சொல்ல வேண்டும். அப்படி யாருமே சொல்லாத கட்டத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் கனவு கண்டேன் அதை சொல்கிறேன் என்று அவர்கள் கண்ட கனவை பற்றி சொல்வார்கள். ஹதீஸ் கிதாபுகள்ல நிறைய இருக்கிறது. இங்கே கனவு கண்டது உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க வந்து நான் பார்த்தது கூட ஒரு கெட்ட கனவு போல எப்படி சொல்றது என்று யோசித்தார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சொல்லுங்க, அதை பத்தி சொல்லுங்கிறாங்க.
உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யார் சொல்லலாம், உங்களுடைய சதை துண்டு, உங்களுடைய உடலிலிருந்து ஒரு சதை துண்டு கிழித்து பெயர்த்து எடுக்கப்பட்டு அது என்னுடைய மடியிலே வந்து இருப்பது போல நான் கனவு கண்டேன் என்றார். அப்ப இது ஒரு நல்ல கனவை தெரியலன்னு அவங்களுக்கு தோணுது. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நல்ல கனவுல அது, நீங்க கண்ட கனவு நல்ல கனவு தான். என்ன நாயகமே எப்படின்னு கேட்டாங்க. அதாவது என்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குழந்தை பெறுவார்கள், அந்த குழந்தையின் மூலம் அந்த குழந்தை உங்களிடத்திலே வளரும், உங்கள் மடியிலே வைத்து நீங்க வளர்ப்பீர்கள். அதைத்தான் நீங்க கனவு கண்டிருக்கிறீங்க. எனக்கு பேர குழந்தைகள் பெறக்கூடிய அந்த அந்த கனவை நீங்கள் கண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னார்கள். மக்கா வாழ்க்கையில அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஆண் குழந்தைகளை கொடுத்திருந்தாலும் கூட அந்த குழந்தைகள் சிறு சிறு வயதிலேயே மறைந்து விட்ட நிலையில் ஒரு ஆண் குழந்தை இல்லை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வளர்ப்பு மகனாக வளர்த்து வந்தார்கள். இப்படி இருக்க மதீனா ஷரீஃபிற்கு வந்ததற்கு பிறகுதான் மதீனா ஷரீஃபிற்கு வந்ததற்கு பிறகுதான் அவர்களுக்கு ஹிஜ்ரா ஹிஜ்ரத்திற்கு பிறகு நான்காவது ஆண்டு சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு பிறக்கிறார்கள். அதற்கு முந்தைய ஆண்டு ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு பிறக்கிறார்கள். தனக்கு ஆண் குழந்தை இல்லை என்பதை தன் அன்பு மகள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலம் கிடைத்த அந்த குழந்தையை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்பவும் நேசித்தார்கள், ரொம்ப மகிழ்வாக நேசித்தார்கள். சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறக்கிறார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையிலே கொடுக்கப்படுகிறது. குழந்தையை வாங்குகிறார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தையினுடைய வலது காதிலே பாங்கு சொல்லி இடது காதிலே இகாமத் சொல்லி ஊதினார்கள். அல் அதானு ஃபி உதுனில் மௌலூத், குழந்தைகளுடைய பிறந்த குழந்தைகளுடைய காதுகளிலே பாங்கு இகாமத்து சொல்வது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்துவிட்டு தஹ்னியத் தன்னுடைய முபாரக்கான உமிழ்நீரை எடுத்து குழந்தைக்கு ஊட்டுகிறார்கள். ஏழாவது நாளிலே அகீகா ஆடு அறுத்து எல்லோருக்கும் பங்கிட்டு கொடுக்கிறார்கள். முடியை மழித்து தன் மகள் பாத்திமா நாயகிடத்திலே கொடுத்து, மகளே பாத்திமா, இந்த முடிகளினுடைய எடைக்கு ஏற்ப சதகா, வெள்ளியை சதகா தர்மம் செய்து விடுங்கள் என்று சொல்கிறார்கள். இதெல்லாம் ஏழாவது நாளிலே நடக்கிறது. அவர்களுக்கு ஹுசைன் என்று பெயர் வைக்கிறார்கள். முதல் பிள்ளைக்கு ஹசன் என்று பெயர் வைத்தார்களா, இப்ப ஹுசைன் என்று பெயர் வைக்கிறாங்க. அப்படி பெயர் வைத்து அந்த குழந்தையை ரொம்ப சந்தோஷமாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்போடு அணைத்துக் கொண்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்த தருணம்.
இப்படி இருக்க அந்த குழந்தையை உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கனவு கண்டார்களே, அந்த கனவு நிறைவேறி ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே வளர்கிறார்கள். ஒரு நாள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் இருந்த போது குழந்தையை கொண்டு வந்து கொடுத்தாங்க. யார் சொல்லன்னா அந்த புள்ள யார் கொடுக்குறா? உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தையை வாங்கி வச்சு சிரித்து மகிழ்ந்து, குழந்தையை பார்த்து சிரிக்க, குழந்தையை அவர்களை பார்த்து சிரிக்க, ஒரு சந்தோஷமாக இந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா கவனம் இறங்க திரும்பி அப்படியே இதை பார்த்து விட்டு திரும்ப பார்க்கிறார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்கள் பனித்து கண்ணீர் ஓடுகிறது. கண் குளமாகி கண்ணீர் துளிகள் அவர்களுடைய கன்னத்திலே ஓடுகிறது. உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யார சொல்லலாம், குழந்தையை பார்த்து சிரிச்சு மகிழ்ந்துகிட்டு இருந்தீங்களே, திடீர்னு அழுதுட்டீங்களே, ஏன் என்னன்னு கேட்டாங்க. இல்ல உம்முல் ஃபழ்ல், கையில குழந்தை இருக்கிறது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொல்றாங்க, யார சொல்லலாம், உங்க மடியிலே தவழக்கூடிய இந்த குழந்தை ஹுசைன், இந்த குழந்தையை உங்களுடைய உம்மத்துகள் உங்களுடைய உம்மத்துகள் இந்த குழந்தையை ஷஹீதாக்கி விடுவார்கள், என் குழந்தை ஷஹீதாக்கப்படும் என்று சொல்லிவிட்டு போகிறார்கள் என்று சொல்லி எங்கே ஷஹீதாக்கப்படும் என்கிற அந்த மண்ணையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்டிவிட்டு போகிறார்கள் என்று சொல்லி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுகிறார்கள். இது எப்போது நடக்கிறது? குழந்தை பருவத்தில். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு மடியில் தவழும் போதே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும் தன்னுடைய பேர குழந்தை ஈராக்கிலே கர்பலாவிலே ஷஹீதாக்கப்படுவார்கள் என்கிற செய்தி. அடுத்து உம்மு சல்மா நாயகர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அவர்களுடைய வீட்டுல அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் போது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த செய்தி அறிவிக்கிறாங்க. ஒரு மலக்கு புதிதாக வந்திருக்கிறார்கள். அதற்கு முன்னர் வந்ததே இல்லை, பூமிக்கு வந்ததே இல்லை. அந்த மலக்கு புதிதாக வந்திருக்கிறார்கள். ஏதோ ஒரு செய்தி சொல்ல வந்திருக்கிறாங்கிறது தெரிகிறது. உடனே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சல்மா நாயகி இடத்துல சொன்னாங்க, உம்மு சல்மா நீங்க வீட்டு வாசல்ல இருந்துக்குங்க, யாரையும் உள்ள வர விட்டுறாதீங்க, ஒரு விசேஷமாக ஒரு மலக்கு வந்திருக்கிறாங்க, ஏதோ ஒரு முக்கியமான செய்தி சொல்லத்தான் வந்திருக்கிறாங்க, எனவே வேற யாரையும் உள்ள விட்டுறாதீங்க, நீங்க வாசல்ல இருந்துக்குங்கிறாங்க. உம்மு சல்மா நாயகி வாசல்ல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வேற யாரும் உள்ள வர முடியாது. அந்த நேரத்துல குழந்தை பருவமாக இருந்த ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் அப்படி மெதுவாக நடந்து வந்து உம்மு சல்மா நாயகி அவர்களுடைய தோளை தாண்டி குதித்து உள்ளே போயிட்டாங்க, வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. வந்து நேரம் வந்து அந்த நானா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோள் மேல போய் ஏறிட்டாங்க.
எப்பவும் அதான வழமை, தொழுகையில இருக்கும்போதே அப்படித்தானே செய்வாங்க. வந்து விட்டார்கள். அப்போது வந்திருக்கிற மலக்கு கேட்கிறாங்க, யார் சொல்லலாம், உங்களுடைய பேர குழந்தை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு வந்திருக்கிறாங்களே, நீங்க அவங்களை அதிகமாக நேசிக்கிறீர்கள் இல்லையா? ஆமா, நான் அதிகமாக நேசிக்கிறேன். நான் அவரை குறித்து தான் ஒரு செய்தி சொல்ல வந்திருக்கிறேன் நாயகமே, அவரை குறித்து தான் ஒரு செய்தி சொல்ல வந்தேன். என்ன சொல்லுங்களேன். இந்த குழந்தையை உங்களுடைய உம்மத்துகள் ஷஹீதாக்கி விடுவார்கள், இந்த குழந்தையை உங்களுடைய உம்மத்துகள் ஷஹீதாக்கி விடுவார்கள் என்று சொன்னபோது அப்போதும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோளிலே தவழ்ந்து கொண்டிருக்கிற குழந்தையினுடைய ஷஹாதத்தை நினைத்து கண்ணீர் ஓடுகிறது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. எப்படி சா சாதாரண குழந்தை இல்லையே, உயிருக்கு உயிராக நேசித்த குழந்தை இல்லையா? ஒரு இஷாவுடைய தொழுகை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதுக்குள்ளார குழந்தை பருவம் வந்துட்டாங்க. வந்தவங்க நேர நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவில் இருக்கும்போது முதுகு மேல ஏறிட்டாங்க. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தை கீழே விழுந்து விடக்கூடாதுங்கிறதுனால சஜிதாவை விட்டு அசையவில்லை, அப்படியே சஜிதால இருந்தாங்க, அப்படியே சஜிதால இருந்தாங்க. சூஃபியாக்கள் ரெண்டு விஷயம் சொல்றாங்க. ஒன்று, குழந்தையை மேலே முதுகுக்கு மேலாலே வைத்துக் கொண்டு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவிலே அல்லாஹ்வை ஆழ்ந்து போய்விட்டார்கள். அக்ரபு மா யகூனுல் அப்து மிர் ரப்பிஹி வஹுவ சாஜித். ஒரு அடியான் அல்லாஹ்வை மிக நெருங்குகிற நேரம் எது? சஜிதாவிலே இருக்கும்போதுதான். அப்படி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளித்தோட்டத்துல மேல ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு இருப்பது போல தெரிந்தாலும் அவர்கள் சஜிதாவிலே ஆழ்ந்து போய்விட்டார்கள். அதற்கு பிறகு மெதுவாக கையை பிடித்து குழந்தையை கீழே இறக்கி விட்டு விட்டு சஜிதாவிலிருந்து எழுந்திருக்கிறாங்க. திரும்ப இரண்டாவது சஜிதாவிற்கு போகிறார்கள். அப்போதும் அப்போதும் திரும்ப மேலே ஏறி விடுகிறார்கள். இப்படி தொழுகை முடியும் வரையிலே நடந்தது. தொழுகை முடிந்தது, தொழுகை முடிந்தது. சரி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறாங்க, யார சொல்லலாம், குழந்தையை கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டுல விட்டுட்டு வந்துட்டுமான்னு கேட்கிறாங்க. குழந்தையை கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டுல விட்டுட்டு வந்துட்டுமா, நான் போய் விட்டுட்டு வந்துடவா? ஆஹ் சரி கொண்டு போங்க, கூட்டிட்டு போய் விட்டுருங்கிறாங்க. மதீனா ஷரீப் மஸ்ஜித் நபவியினுடைய வெளியில மதீனாவில அன்றைக்கு கடுமையாக இரவு நேரம், இருள் பொழிந்த நேரம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு குழந்தையை கொண்டுட்டு வந்துட்டாங்களா? வந்ததற்கு பிறகு பார்த்தால் ஒரு மின்னல் வெட்டியது. ஒரு மின்னல் வெட்டியது. மின்னல் எப்படி வெட்டும்? ஒரு ஒரு கீற்று வரும், ஒரு வெளிச்சம் தெரியும், அவ்வளவுதானே. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், பாத்திமா நாயகி வீட்டுல போய் குழந்தையை விடுகிற வரையில் அந்த மின்னல் அப்படியே நின்றது. வானம் வெளிச்சமாக இருந்தது, பூமி முழுவதும் வெளி வெளிச்சம் படர்ந்தது. குழந்தையை போய் விடுற வரைக்கும் அந்த வெளிச்சம் இருந்தது, அந்த மின்னல் நின்று கொண்டே இருந்தது என்கிறார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு.
இப்படியாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகளை பல சந்தர்ப்பங்கள்ல சொல்றாங்க. இது குழந்தை பருவம், அடுத்து சிறு பருவம், அதற்கு அடுத்து கானா அல் ஹசனு அல் ஹுசைனு ரலியல்லாஹு அன்ஹுமா கானா எல்ஆபானி ஃபி பைத்தி. உம்மு சல்மா நாயகி சொல்றாங்க, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா என் வீட்டுல வாசல்ல முற்றத்துல விளையாடிட்டு இருக்கிறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்த்து கொண்டிருக்கிற போது குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கைகாட்டி, யார் சொல்லலாம், இந்த குழந்தை ஷஹீதாக்கப்படுவார்கள், உங்களுடைய உம்மத்துகள் ஷஹீதாக்குவார்கள் இந்த குழந்தையை என்று சொல்கிறார்கள். இப்படி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுவார்கள் ஷஹீதாக்கப்படுவார்கள் என்கிற செய்தியை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். வந்திருந்தார்களே அந்த மலக்கு, அவங்க சொன்னாங்க, யார சொல்லலாம், கர்பலா மண்ணிலே உங்களுடைய குழந்தையினுடைய இரத்தம் சிந்தும், அந்த மண்ணை உங்களுக்கு காட்டட்டுமா? காட்டுங்களேங்கிறாங்க. பூமியில ஒரே அடி அடிக்கிறாங்க. அடித்தால் மதீனா ஷெரீஃபில மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிலே உம்மு சல்மா நாயகி வீட்டுல கர்பலாவினுடைய மண்ணு, அந்த மண்ணு தெரிகிறது. அதை அந்த மலக்கு எடுத்து கொடுக்கிறார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சல்மா நாயகிடத்துல கொடுக்குறாங்க. உம்மு சல்மா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய ஆடையினுடைய ஓரப்பகுதியிலே அதை முடிந்து வைத்துக் கொள்கிறார்கள். இதை ஒரு கண்ணாடி சீசாவிலே வைத்து வீட்டிலே வைத்து விடுங்கள். உம்மு சல்மா என்றைக்கு என் பேர குழந்தை ஷஹீதாக்கப்படுகிறார்களோ அன்றைக்கு இந்த மண்ணை பாருங்கள், இரத்தம் படர்ந்து போயிருக்கும் என்கிறார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படியாக ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஷஹாதத் என்பது ஏதோ திடீரென நடந்து போய்விட்ட ஒன்று, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாத ஒன்று. அவர்களுடைய மரணம் நடந்ததற்கு பிறகு ஆஹ் கிட்டத்தட்ட ஆறு ஐம்பது வருடங்களுக்கு பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பத்திலே வஃபாத்தாகிறார்கள். அதற்கு ஐம்பது வருடத்திற்கு பிறகு அறுபத்தி ஒன்றிலே தான் இந்த ஷஹாதத்து நடக்கிறது. எனவே இதற்கும் அதற்கும் தொடர்பில்லை என்பது போல பேசப்படுகிற இந்த வாதம் இருக்கிறது, புறந்தள்ளப்பட வேண்டிய வாதம். மாறாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நன்றாக தெரியும், ஆஷூராவுடைய நாளிலே கர்பலாவினுடைய இடத்திலே ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய உம்மத்துகளாலேயே ஷஹீதாக்கப்படுவார்கள் என்கிற செய்தி தெரியும். தெரிந்தும் கூட அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபர் செய்து கொண்டு அதை நினைத்து தன் உள்ளத்தால் வருந்தி அழுது கொண்டு இருந்தார்கள்.
இப்படி இருக்கத்தான் இப்படி இருக்கத்தான் ஹிஜ்ரி அறுபதாம் ஆண்டு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்து வருகிறார்கள். அவர்கள் மரணித்ததற்கு பிறகு அடுத்த அமீராக யசீத் ஆட்சி பொறுப்பேற்கிறார். யசீத் ஆட்சி பொறுப்புக்கு வருகிறார். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர். லா தசுப்பு அஸ்ஹாபி, என் தோழர்களை ஏசாதீர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதனாலே அந்த உரிமை யாருக்கும் கிடையாது, அந்த உரிமை யாருக்கும் கிடையாது. சஹாபி அவங்க தவறு செய்தார்கள் என்றெல்லாம் பேசுகிற உரிமை நமக்கு கிடையாது. ஆனால் அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு மரணித்ததற்கு பிறகு அப்போது அவர்கள் மரணிக்கிற அந்த நேரத்தில் யசீத் அங்கே இல்லை. எங்கே வைத்து மரணிக்கிறார்கள்? சிரியாவில் வச்சு மரணிக்கிறாங்க. யசீத் அங்கே இல்லை. அப்படி இருக்க யசீது பயணம் போய்விட்டு வந்ததற்கு பிறகு தன்னுடைய தந்தை ஷஹீதாக்கப்பட்டு விட்ட அந்த செய்தியை, அது தன்னுடைய தந்தை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு மரணித்து விட்ட செய்தி கிடைத்ததற்கு பிறகு இனி அடுத்து நான் தானே அமீர் என்று சொல்லி தன்னை தன்னுடைய ஹிலாபத்தை பிரகடனப்படுத்தி மக்களை எல்லாம் கூட்டி என்னை கலீஃபாவாக அமீர் மூமினாக என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், எனக்கு பையத்தை செய்து தாருங்கள் என்று சொன்ன போது மக்கள் எல்லாம் அடங்கி ஒடுங்கி பயந்து போய் கிடந்தவர்கள் வேறு வழி இல்லாமல் பையத்தை செய்தார்கள். வரலாற்றுல ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். சில பேர் நம்முடைய உலமாக்களே சிலர் சொல்றாங்க, எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள், எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். எல்லாரும் ஏன் ஏற்றுக்கொண்டார்கள்? கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சியில இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய மகன் யசீத் யார் என்று தெரியும், யாருக்கு? மக்களுக்கு தெரியும். அதனாலே மக்கள் தங்களுடைய கருத்தை சொல்ல முடியாத அளவிற்குள்ள நிலையில் பையத்து செய்து சரி போகட்டும் என்று ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அன்றைக்கு அன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற சஹாபிகள், சஹாபிகளிலே சிறப்புக்குரிய சஹாபிகள் அபாதிலே அர்பஆ, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, நான்கு அப்துல்லாக்கள், அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இவர்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. யாரை? யஸீதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த சூழ்நிலையிலே இந்த சூழ்நிலையிலே யஸீத் மதீனாவினுடைய கவர்னராக இருந்த வலீத் இப்னு உத்பாவிற்கு கடிதம் எழுதுகிறார். அது அப்புறம் கொடுக்க சொல்லுங்க. கடிதம் எழுதுகிறார், நீங்கள் அவரை அழைத்து, யாரை, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து என்னை என்னை ஹலீஃபாவாக ஏற்றுக்கொள்ளுமாறு சொல்லுங்கள், ஏற்றுக்கொள்ளுமாறு சொல்லுங்கள், அவர்களிடத்திலே பையத்தை வாங்கி எனக்கு அனுப்பி வையுங்கள் என்று கடிதம் எழுதி அனுப்பி வைத்திருக்கிறார். சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.